என் பேர் பாவாடை. நான் திருக்கோயிலூர்லேருந்து வரேன். திருக்கோயிலேருந்து வரேன். இங்கே தாம்பரத்தில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மூச்சு வாங்குற பிரச்சனை ஒரு 8-9 மாதமாக இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணாக்கா wheezing ப்ராப்ளம்பான்னாங்க. பம்பு எல்லாம் கொடுத்தாங்க wheezing ப்ராப்ளம்னு. அந்த அப்புறம் பம்பு அடிச்சு போய் எனக்கு ஒரு சில பேர் 2 வாட்டி அடி 3 வாட்டி போய் எனக்கு 10 வாட்டி அடிச்சாலும் வேலைக்கு ஆகலை. ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி எல்லாம் செக் பண்ணால் அப்புறம் மருந்துலாம் மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்தாங்க. ஒரு 8 மாதமாக சாப்பிட்டேன் மருந்து. 8 மாதமாக சாப்பிட்டா இன்னும் நல்லாவது. திரும்பி இந்த இட்டால் தான் அப்புறம் பம்பு அடித்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லைன்னா அப்படியே மறுபடியும் மூச்சு வாங்குச்சு. 10 அடி தூரம் நடக்க முடியாது, 10 அடி தூரம் கூட நடக்க முடியாது. அப்படியே இடுப்பு பிடிச்சின்னு இப்படி இடுப்பு பிடிச்சிக்குவான். திரும்பி திண்ணூறு பிடிச்சி போட்டு எல்லாம் பார்த்துட்டு சரி இதுலேயும் இப்போ டிவியில் விளம்பரம் பார்த்துட்டு நான் கூட டிவியில் விளம்பரம் பார்த்துட்டு சரி இங்கே எங்கன்னா திருவண்ணாமலை விழுப்புரத்தில் எங்கன்னா இருக்கேன் ஹாஸ்பிட்டலு அப்படின்னு பார்த்தா அதுக்கு நானே தான் அப்புறம் நானாக நம்பர் எடுத்து கால் பண்ண பார்த்தா அப்புறம் சரி நம்ம இங்கே தான் டி நகர்லேருந்து பேசினாங்க. அப்புறம் தாமதத்தில் வேலை செய்கிறோம், அப்படியே பக்கத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். இப்போ 4 மாதமாக சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. இப்போ பம்பு கிம்பெல்லாம் எதுவும் அடிக்கிறதில்ல. மாத்திரை ஓரம் கட்டிட்டேன். வாங்கி எம்மா மாத்திரை இருக்குது எல்லாம் ஓரம் கட்டிட்டேன். அந்த மருந்து தவிர எதுவும் சாப்பிட்றதில்ல. ஒரு 2-3 மாதம் மூக்கில் மசாஜ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நல்லா இருந்துச்சு. இப்போ அந்த அடப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, மூக்கு ஃப்ரீயாக காற்றுலாம் வருது. இப்போ அந்த அடப்பு கிடப்புலாம் எதுவும் இல்லை, இப்போ நல்லா இருக்குது. ஆர்ஜிஓ மருத்துவமனைக்கு நன்றி.